கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ரகுநந்தன பரபிரம்மணே நம. பாபங்களிலே மிகவும் கொடிய பாபம் பாகவத அபச்சாரமாகும். இது பகவத் அபச்சாரத்தை விட கொடியது. தன்னிடம் அபச்சாரப்பட்டவனை கூட எம்பெருமான் மன்னித்து விடக்கூடும். ஆனால் பாகவதர்களிடம் அபச்சாரப்பட்டால் எம்பெருமான் மன்னிப்பது இல்லை. அதுவும் முக்கியமாக எம்பெருமானிடம் சரணாகதி செய்த பிரபன்னன் பாகவதர்களிடத்தில் மரியாதை குறைவாக நடந்து கொள்ளக்கூடாது. அப்படி அபச்சாரம் ஏற்பட்டால் மிருத்யுவின் கடைவாயிலே அகப்பட்டால் போலே நடுங்க வேண்டும் என்கிறார் சுவாமி தேசிகன். அப்படி சரணாகதனான ஒருவனுக்கு பாகவத அபச்சாரம் நேரிட்டு விட்டால் அதை எப்படி போக்கிக் கொள்வது? அதற்கு பிராயச்சித்தம் என்ன? யாரிடம் பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் என்பது பற்றி Srimad Ramayanam த்தில் சொல்லியிருப்பது பற்றி இன்று அடியேன் விஞ்ஞாபிக்கிறேன்.
வாலி வதம் ஆன பிறகு சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் ஆயிற்று. அடுத்ததாக பிராட்டியை தேட வேண்டும். மழை காலம் முடிந்தவுடன் எல்லா திசைகளிலும் வானரங்களை அனுப்பி தேட வேண்டும் என்று முடிவாயிற்று. மழை காலம் முடிந்த பின்னும் சுக்ரீவ மகாராஜா வானரங்களை அனுப்பவில்லை. பிராட்டியை பிரிந்த துக்கத்தினால் மிகவும் சோகமாயிருந்த ராமன் லக்ஷ்மணனை அனுப்பி சுக்ரீவனிடம் விசாரித்து விட்டு வருமாறு கூற, அந்த புறத்தில் கேளிக்கைகளிலே ஈடுபட்டிருந்த சுக்ரீவனிடம் லக்ஷ்மணன் கடுமையான வார்த்தைகளை கூறினார். இதை கேட்ட சிறிய திருவடி சுக்ரீவனிடம் கூறிய வார்த்தை இது. கிருதாபராதஸ்ய ஹீதே நான்யத் பஷ்யாம்யஹம் க்ஷமம் அந்தரேனாஞ்சலிம் பத்வா லக்ஷ்மணஸ்ய பிரசாதனாத். சிறிய திருவடி கூறுகிறார், அபராதங்களை செய்தவனாகிய நீ கைகளை கூப்பிக் கொண்டு லக்ஷ்மணனிடம் பொறுத்து கொள்ளும்படி பிரார்த்திப்பதை தவிர வேறு உபாயத்தை நான் காணவில்லை. அதாவது லக்ஷ்மணனை விட்டு ராமனிடம் சென்று வேண்டுவது தகாது என்று பொருள். சுக்ரீவனும் லக்ஷ்மணனிடம் எதி கிஞ்சித் அதிக்ராந்தம் விஸ்வாசாத் பிரணயேனவா பிரேஷ்யஸ்ய க்ஷமிதவ்யம் மே ந கஷ்சித் நாபராத்யதி. குற்றம் செய்தாலும் சுவாமி நம்மை கைவிட மாட்டார் என்ற விஸ்வாசத்தினாலோ அல்லது ஸ்திரீக்களிடத்தில் உள்ள அன்பினாலோ கொஞ்சம் மீறி நான் நடந்து இருந்தேனாகிலும் அடியேன் வேலைக்காரன் என்று பொறுத்தோ அருள வேணும், குற்றம் செய்யாதவர் யாருமில்லை என்றார். அதாவது தவறு செய்தவர்கள் அபராத க்ஷமாபணம் கேட்டால் பெரியோர்கள் பொறுத்து கொள்ள வேணும் என்று தாற்பயம். இதை கேட்ட இளைய பெருமாளும் யச்ச சோகாபிபூதஸ்ய ஸ்ருத்வா ராமஸ்ய பாஷிதம் மயா த்வம் பருஷாணி உக்தஸ்ச த்வம் க்ஷந்துமர்ஹதி. பிராட்டியை பிரிந்த சோகத்தினால் ராமன் தன்னுடைய இயல்பிலிருந்து மீறி சொன்ன வார்த்தைகளை கேட்டு என்னால் உம்மிடம் குரூர வார்த்தைகள் சொல்லப்பட்டது, என்னுடைய வார்த்தைகளை நீரும் பொறுக்க வேணும் என்று சுக்ரீவனிடம் பிரார்த்தித்தார். இதன் மூலம் நமக்கு சொல்லுகிற அறிவுரை என்ன என்றால், முதலாவது, பாகவதர்களிடம் அபச்சாரப்பட்டால் அதற்கு பிராயச்சித்தம் அவர்களிடம் மன்னிப்பு கேட்பதுதான். அவர்களிடம் சரணாகதி செய்வதை தவிர வேறு ஒரு பிராயச்சித்தம் கிடையாது.
இரண்டாவது, அதற்கான மன்னிப்பை எம்பெருமானிடமோ அல்லது வேறு ஒரு பாகவதரிடமோ கேட்டு பிரயோஜனம் இல்லை. எந்த பாகவதரிடம் அபச்சாரப்பட்டோமோ அந்த பாகவதரிடம்தான் மன்னிப்பு கோர வேண்டும். மூன்றாவது, ஏதாவது பாகவதர் நம்மிடம் அவர் செய்த தவறுக்கு மன்னிப்பு கோரினால் அதை கட்டாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மன்னிப்பை நிராகரிக்க கூடாது. நாலாவது, முதலில் தவறு செய்தது அந்த பாகவதராக இருந்தாலும் நாம் அவரிடம் அபச்சாரப்படக்கூடாது. அவர்தானே முதலில் தப்பு செய்தார், நான் பதிலுக்குத்தானே செய்தேன் என்று நினைக்கக்கூடாது. சுக்ரீவ மகாராஜா மன்னிப்பு கோரியவுடன் இளைய பெருமாள் கோபம் தணிந்து தமக்கு பாகவத அபச்சாரம் நேராமல் இருக்க வேண்டும் என்று அஞ்சி அவரிடம் மன்னிப்பு கேட்டார். இந்த விருத்தாந்தத்தை சுருக்கமாக பார்த்தோம் என்றால், சுக்ரீவன் அபச்சாரம் செய்தது பெருமாளிடத்தில், அவன் மன்னிப்பு கோரியது லக்ஷ்மணனிடத்தில். இந்த அபச்சாரம் போய்விடும். பகவத் அபச்சாரம் பாகவத க்ஷாபணத்தாலே தீரும். இளைய பெருமாள் அபச்சாரப்பட்டது பாகவதரான சுக்ரீவனிடத்தில். இந்த அபச்சாரம் பெருமாளிடம் சரணாகதி செய்வதால் போகாது. அந்த பாகவதரிடம்தான் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஸ்ரீமதே ஸ்ரீ வரத தாதார்ய மகாதேசிகாய நமஹ.